வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர ஆடுகின்ற ஊஞ்சல் நீ.
ஏப்பா ரவி, எப்பப்பா சஞ்சயோட அம்மா வராங்க?
அம்மா, சஞ்சய் ஆல்ரெடி அவங்க அம்மாவுக்கு பிக்கப் பண்ண போயிருக்காம்மா. இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம்.
சரிப்பா. ஏன்பா இந்து கண்ணு இன்னைக்கு இன்னும் வரேன்னு சொன்னாளா? இன்னும் ஆளையே காணுமே. எப்பயுமே பிள்ளை நேரம் வந்துடும், இன்னும் இன்னைக்கு ஆளை காணோம்.
அம்மா, உங்க பிள்ளை வரத்தை நான் இங்கே எதுத்தாப்புல குத்துக்கல்லாட்டம் இருக்கேம்மா. எப்போ பாரு மருமக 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 புராணமே பாடாதீங்க. வருவா வருவா, எங்கே போயிட போறா? வருவா.
டேய் ஓவரா பேசாதடா. இந்துக்கு ஒரு ஃபோன் பண்ணு, நான் பேசணும் அவகிட்ட.
இந்தாங்க உங்க மருமகிட்ட நீங்களே பேசிக்கோங்க.
என்ன ஹரி கால் பண்ணுறான்? ஒருவேளை வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிடுவாங்களோ? அத்தை வந்திருப்பாங்களா இந்நேரம்? சரி, அட்டன் பண்ணி பேசுவோம். ஹலோ, சொல்லு ஹரி. இந்துமா, நான் அத்தை பேசுகிறேன்டா. ஆ சொல்லுங்க அத்தை, என்ன விஷயம் அத்தை? இல்லைடா கண்ணே, எப்பயும் வேகமா வீட்டுக்கு வந்துடுவேன், இன்னும் ஆளை காணோமே, அதான் கேட்டேன். அத்தை இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கத்தை, அதனால தான் வர முடியல. நாளைக்கு வரனே. அப்படியாடா கண்ணே, இன்னைக்கு நம்ம சஞ்சய் தம்பியோட அம்மா இல்லை, அவங்களும் வராங்க. சரி நீயும் இருந்தீன்னா உன்னையும் பார்ப்பாங்களேன்னு பார்த்தேன். சரிடா கண்ணு, வேலை இருந்துச்சுன்னா வர வேணாம். சரி அப்பப்போ வாங்க எங்கிட்டு. என்னம்மா வராமல் இருந்துடாத. ஆ சரிங்க தே, வரேன் தே. நாளைக்கு இல்லைன்னா நாளை கழிச்சு வரேன் தே. என்னடா கண்ணு, இப்போதான் நாளைக்கு வரேன்னு இப்போ நாளை கழிச்சு வரேங்கிற? சரி பாரு, உனக்கும் வேலை இருக்கும்ல, உன்னையும் தொந்தரவு பண்ணக்கூடாது. சரிடா கண்ணு, அத்தை ஃபோனை வைக்கிறேன். சரிங்க அத்தை. இந்த பவனோட ஃபோனு இப்படி.
என்னம்மா வாய்ஸ் உள்ள போகுது? உங்க மருமக வர முடியாதுன்னு சொல்லிட்டாலாக்கும். ம், மருமக வரலன்னொன்னே சோகமாயிடுறது.
என்னமோ தெரியலடா ஹரி, இந்துமா வந்தானாதான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. ஆனால் அவளுமே பிள்ளை இப்போ கொஞ்ச நாளாக வாடி போய் திரியிறா. என்ன நினைக்கிறானே தெரியல. ஒருவேளை அவங்க அப்பா அம்மாவை நினச்சி கவலைப்படுறாளா என்னன்னு தெரில. அதனால தான் இந்த வீட்டில் வந்து இருன்னு சொல்கிறேன், அதையும் கேட்க மாட்டீங்க. போய் போய் ஹாஸ்டலில் தான் இருக்கணும்னு சொல்கிறா. சரி, எல்லாம் கூடிய சீக்கிரம் நடக்கும்.
என்ன நடக்கும்? சரி, உங்க கூட பேச எனக்கு டைம் இல்லை, வரேன்.
ம், அதே உனக்கு உங்கள் அப்பாவுக்கும் டைமே இருக்காது என் கூட பேச. அப்புறம் என்ன, அதுக்கு தான் நான் இந்துமாவை தேடுறேன். ம்
சரிம்மா தாயே, திரும்ப புராணத்தை ஆரம்பிச்சிடாதீங்க, எனக்கு வேலை இருக்கு. சஞ்சய் வந்துட்டான்னு நினைக்கிறேன், நான் போய் பார்த்துட்டு வரேன்.
அத்தை இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க. ஆனால் அத்தையை பார்க்காம எத்தனை நாள் தான் இருக்கிறது?
இப்படி அவாய்ட் பண்ணிட்டு இருக்க முடியும்? இப்படியாவது ஒரு சூழ்நிலையில அத்தையை பார்க்க வேண்டியது சூழ்நிலை வரத்தான் செய்யும். அப்போ அத்தை என்ன நினைப்பாங்க நம்மளை பற்றி? ஹோ, உன்னோட மரமண்டைக்கு இப்போதான் அதெல்லாம் தோணுதா? இதெல்லாம் நீ முதையே யோசிச்சிருக்கணும். சரி, அப்போ கிளம்பு, உங்கள் அத்தையை பார்க்க போ. இல்லை, என்னால் முடியாது, என்னாலாம் போய் பார்க்க முடியாது. ஸோ நான் என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியலையே. ஏய், என்னடி சொல்கிற? உங்கள் அத்தையவே நீ வேணான்னு சொல்கிறியா? ம், எவ்வளோ பாசமாக இருப்பாங்க உன் மேலே, அதெல்லாம் நீ மறந்துட்டியா? ஹே, நான் எதையும் மறக்கல, குத்தி காட்டுற மாதிரி பேசாத. எங்கள் அத்தை மேலே எனக்கு இன்னும் அதிகமான பாசம் இருக்குது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஆனால் என்ன சொல்லு, என்ன ஆனா? ஆனால் என்னால் போய் பார்க்க முடியாது, அவ்வளோதான். ஏன் ஏன் பார்க்க முடியாது? இன்னைக்கு இல்லாட்டியும் இன்னொரு நாள் நீ பார்த்து தானே ஆகணும். அப்போ அவங்க உன்னை பற்றி என்ன நினைப்பாங்க? அதுவும் உண்மைதான். பேசாம நான் இப்பயே போயிடவா வீட்டுக்கு? போய் அத்தையை பார்த்துறவா? ம், இது என்ன கேள்வி? போ, போய் பாரு, உங்க அத்தையை பார்த்து பேசு போ. இதுக்கெல்லாம் யோசிக்கலாமா? ஒரு காலத்துல உன் மேல உசிரையே வச்சிருந்தவங்க இன்னுமே அப்படித்தான் இருக்காங்க. நீ தான் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வந்து இப்போ தனி மரமா நிக்கிற. இல்லை, நான் ஒன்றும் தனி மரமா இல்லை, எனக்கு எங்கள் அத்தை மாமா இருக்காங்க. ஓ, அத்தை மாமா இருக்காங்களா? இதே இது பத்து வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சு பாரு, எந்த அத்தை உன் மேலே உசுரா இருந்தாங்க? இப்போ இருக்க அத்தை மாமாவா? இப்போ வந்து சொந்தம் உனக்கு பெருசாயிருச்சு, பழைய உறவு வேண்டாததாயிருச்சா? ஏய், நான் எங்கள் அத்தை என்னைக்குமே என்னோட உறவு இல்லைன்னு நான் சொன்னதே கிடையாது, அதை முத புரிஞ்சுக்கோ. ஓ, அப்போ நேற்று சஞ்சய் கிட்ட பேசினியே, நாலு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த எந்த உறவுமே எனக்கு தேவையில்லைன்னு. அவன் கேட்டப்ப கூட அமைதியா நின்றுந்தியே, அதுக்கு என்ன காரணம்? ஆமா சொன்னந்தான், நாலு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த எந்த உறவும் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லந்தான். ஆனா அது எங்க அத்தையோட உறவு இல்லை, அந்த சஞ்சய்க்கும் எனக்கும் இருந்த உறவு. ஹோ, குட்டி பகை ஆடு உறவா? ஹே, நானே குழப்பத்துல இருக்கேன், நீ வேற இப்படி பேசி என்னை மேலும் மேலும் குழப்பாத. இப்ப நீ முடிவா என்னதான் செய்ய போற? இன்னைக்கு உங்க அத்தையை பார்க்க போறதில்ல அப்படியா? ஆமா, இன்னைக்கு நான் போய் பார்க்க போறதில்ல. நாளைக்கு, நாளை கழிச்சு, அதுக்கு மறுநாள் <laughs> என்ன பண்ணுவ? அது அது வந்து அது வந்து ம் இப்படியே யோசிச்சுட்டு இருக்காம உங்க அத்தையை பார்க்க முத கிளம்பு போ. ஹே, பேசாம நம்ம போய் அத்தையை பார்த்துறது தான் நல்லது. இல்லைன்னா அத்தையும் நம்மள தப்பா நினச்சிக்குவாங்க. அத்தை.
Hey, what a pleasant surprise. Indhu madam, பிஸியா இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஹரி, கிண்டல் பண்ணாதப்பா. அத்தை எங்க?
அம்மா மேல மாடியில இருக்காங்க இந்து, போய் பாரு.
ஓ, அத்தை மேலே மாடியில் இருக்காங்களா? ஆமா ஹரி, இன்னைக்கு யாரோ வர்றாங்கன்னு அத்தை சொன்னாங்க.
ஓ அதுவா, நம்ம சஞ்சயோட அம்மா தான்ப்பா. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. அவங்களுக்கு பஸ் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு போல. சஞ்சய் பிக்கப் பண்ண போயிருக்கான், இன்னும் வரல. சரி, நீ மேல போய் அம்மாவை பாரு.
ம், அத்தை இன்னும் வரலையா? ஸோ ஒவ்வொரு நேரமும் நமக்கு யுகம் மாதிரி போகுதே. அத்தை என்னை பார்த்ததை எப்படி ஃபீல் பண்ணுவாங்கன்னே தெரியல. அது வேற பயமாக இருக்குது. இந்த சஞ்சய் நம்மளை பற்றி சொல்லியிருப்பானோ அத்தைகிட்ட? அத்தை கூட எனக்கு ஒரு ஃபோன் ஃபோன் கால் கூட பண்ணலையே. கடவுளே, நீ தான் எனக்கு எல்லா தைரியத்தையும் கொடுக்கணும். சரி, அத்தையை போய் பார்ப்போம் மேலே. அத்தை, அட வாடா இந்த கண்ணே.
ஏன் அத்தை எதுக்கு நீங்கள் இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருக்கீங்க? ம் சொன்னா நானே செய்வேன்ல. இருக்கட்டும்டா இந்த கண்ணே, அத்தை என்ன பெருசாக வேலை பார்த்துட்டேன். இந்த வெயில் அடிக்கலே இந்த வத்தலை காய வச்சோம்னா கொஞ்சம் நல்லா முறுமுறுன்னு காஞ்சிரும். அதனால தான் வந்து காய வச்சுட்டு போகலான்னு பார்த்தேன். என்ன அத்தை வீட்டுக்கு கெஸ்டெல்லாம் வராங்கன்னு சொல்லி என்னைய கூப்பிட்டுட்டு நீங்கள் மேலே வத்தல் காய போட்டுட்டு இருக்கீங்க? அவங்களுக்கு பஸ் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு ஹரி சொன்னாமா. சரி அதுக்குள்ளே எதுக்கு வந்து வத்தலை காய வச்சுட்டு போயிடுவோம், இது என்ன பெரிய வேலையா? அதுவும் இல்லாமல் உங்கள் மாமாக்கெல்லாம் இப்படி வத்தலை காய வச்சு அரைச்சி அதில் குழம்பு வச்சாதான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான். ம் இப்படியே எங்கள் மாமாவை சொக்குப்படி போட்டு மயக்கியிருக்கீங்க, இப்போ தானே தெரியுது. ம் உங்கள் மாமா அப்படியே மயங்கிட்டாலும் ஒரு நேரம் கூட உட்காந்து பேச மாட்டார், கம்பெனி கம்பெனி அலையிறாரு. நீயும் இப்போ அதே மாதிரி தான் மாறிட்ட. ம் சரி நல்ல வேலை அத்தை கூப்பிட்டேன்றக்காக வந்திருக்கீல்லடா கண்ணு, அத்தைக்கு ரொம்ப சந்தோஷம்டா.
ஹே ஹலோ ஹலோ, உங்க அத்தை மருமக டிராமா முடிஞ்சிருச்சா? என்னை கொஞ்சம் பேச வர்றீங்களா?
ஹே ஹரி ரொம்ப பேசாத, இப்போதானே நான் அத்தைக்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கேன், உடனே டிராமா கிராமாண்டுவான். பாருங்க தெய்வனே. ஏய் பிள்ளை இப்பதான் வந்து என்கிட்ட பேசிட்டு இருக்கு, உனக்கு என்னடா அதுங்களையும்?
மம்மி கோச்சுக்காதீங்க, ஒரு சின்ன வேலை இருக்கு. ஸோ இப்போ நான் உங்க மருமகளை ஆஃபீஸ்க்கு அனுப்ப போறேன். ம் என்னப்பா இது, அம்மா தான் ஷாக் ஆவாங்கன்னு நினைச்சேன், இந்து நீயும் சேர்ந்து ஷாக் ஆகுறியே.
இல்ல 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 ஹரி, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. என்னாச்சு, என்ன திடீர்னு வேலை? டேய் அவளே இப்பதான் வரலன்னு சொன்னவ வீட்டுக்கு வந்திருக்கா, நீ என்னடான்னு திடீர்னு ஒரு வேலை இருக்குன்னு சொல்ற, என்னடா?
மா அதனால தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன் கோவிக்க கூடாதுன்னு. என்ன செய்யறதுமா, திடீர்னு ஒரு வேலை வந்துருச்சு, தவிர்க்க முடியாதுல்ல.
ஆமா வேலையா வேலை. சை.
இந்து, பாஸ்கர் கால் பண்ணாரு. இன்டீரியர் டிசைன்ஸ்ல ஒரு டவுட்டான், அவருக்கு நீ போனாதான் கிளியர் பண்ண முடியும், உன்னை நேரில் பார்த்து பேசணும்னு சொன்னாரு. ஸோ நீ கொஞ்சம் ஆஃபீஸ் வரைக்கும் போக முடியுமா? உனக்கு ஓகேவா?
ஆ ஓகே தான் ஹரி, எனக்கு என்ன ப்ராப்ளம்? சரி அப்போ நான் போகிறேன், ஆஃபீஸ் போகிறேன்.
சரிம்மா, அப்போ நீ கிளம்பு, வா, உன்னை போய் நான் ஆஃபீஸில் விட்டுட்டு வந்துடுறேன்.
ம் நீ முன்னாடி போ ஹரி, நான் வரேன். சரிங்க அத்தை, அப்போ நான் கிளம்புறேன். சரிம்மா இந்து, பார்த்து போயிட்டு வா. சரி நீ வேலை முடிஞ்சது கொஞ்சம் சீக்கிரமாக வர முடிஞ்சா வந்துரு, என்னம்மா? ஆ ஓகே அத்தை, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வேகமாக வர பார்க்குறேன். சரிங்க அத்தை, நான் கிளம்புறேன். என் விதியிலேயே எழுதியிருக்கு போல இன்னைக்கு நான் அத்தையை பார்க்கக்கூடாதுன்னு. சரி ஆஃபீஸ் போவோம், ஈவினிங் வந்து வேணா அத்தையை பார்ப்போம்.
அம்மா ராணி, உள்ள இன்னும் என்ன செய்யற? வாமா, சஞ்சயோட அம்மா வந்துட்டாங்க போல.
ஆ இன்னும் வரேங்க.
ஏமா இந்நேரம் வரைக்கும் உள்ள என்ன செஞ்சுட்டு இருந்த?
ஏங்க வேற ஒன்றும் இல்லை, இந்த வத்தலை காய போட்டுக்கிருந்தீங்க. சரி வாங்க போவோம்.
அம்மா அப்பா, இவங்க தான்மா நம்ம சஞ்சயோட அம்மா. வணக்கங்க, எப்படி இருக்கீங்க?
பஸ்ஸு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சாங்க. பையன் சொன்னா, நாங்கள் நீங்கள் வெள்ளனே வருவீங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆமாங்க இன்னைக்கு கொஞ்சம் பஸ்ஸு டிலே ஆயிடுச்சு, அதான் வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சரி வாங்க, எதுக்கு நின்றுக்கிட்டே இருக்கீங்க, வந்து உட்காருங்க, உட்காந்து பேசுவோம் வாங்க. சஞ்சய் எங்க? இந்த பின்னாடி வரான்ல.
என்னப்பா சஞ்சய், அப்புறம் என்ன, அம்மாவையும் கூப்பிட்டு வந்துட்ட, இனிமேல் நிம்மதியா இருப்ப அப்படித்தானே? <laughs> ஆமா அங்கிள், அம்மா நம்ம கூட இருந்தாதான் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும் அங்கிள், ரிலாக்ஸா இருக்கும். அங்க இருந்தாங்கன்னா ஒரே டென்ஷனாவே இருக்கும், அதனாலதான் அங்கிள்.
வரல.
நீங்க உண்மையிலேயே ரொம்ப கொடுத்து வச்ச அம்மா. இப்படி ஒரு பிள்ளை கிடைக்க நீங்க கொடுத்து வச்சிருக்கணும். அது என்னமோ உண்மைதாங்க. என் பிள்ளை நான் இல்லாம இருக்கவே மாட்டான்.
மம்மி, சைடு கேப்ல என்னை காலை வர்றீங்க போல தெரியுதே.
<laughs> அப்படியெல்லாம் இல்லடா, உடனே அவன் வந்துருவான் முனைச்சுக்கிட்டு. ஆமா ராணி, நீங்களும் இப்படி பிள்ளை கிடைக்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். சஞ்சய் சொல்லியிருக்கான் ஹரிய பத்தி, ரொம்ப நல்ல பையன்.
இங்க பாரு சஞ்சய், நம்ம இங்க நின்றுதான் வையே, இந்த அம்மாக்களோட போராட்டம் தாங்க முடியாது. <laughs> வா, நம்ம போய் அங்கிட்டு போய் வேற ரூம்ல உட்காருவோம். இவங்களோட பேச்செல்லாம் நம்மளால கேட்க முடியாதுப்பா.
<laughs>
<laughs> அதுவும் கரெக்ட் தான் ஹரி. டேய் ஹரி, ரொம்ப ஓவரா ஓட்டாதீங்கடா, நாங்களும் பாவம் இல்லையா? இந்த இந்து எங்க காணோம்? அம்மா வராங்கன்னு சொல்லி அவன் வரல. ம், சரியான கருணஞ்சக்காரி ஆயிட்டு இந்து. நீ இப்படி இருப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கல. அம்மாவை பார்க்கறதுக்காக கண்டிப்பா இருப்பேன்னு நினைச்சேன். ம், அப்படி உனக்கு என்னதான் கோவமோ எங்க மேல தெரியல.